கோபம் எப்போதாவது எல்லாவற்றையும் குழப்பமாக உணர வைத்து உங்கள் அமைதியை தடுத்திருக்கிறதா? மாயா காட்டு குளத்தின் அருகே மண்டியிட்டாள். அது அவளுக்கு பாதுகாப்பான இடம். அவள் தன் அலைபாயும் பிம்பத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். இதய வலியையும் புயலடிக்கும் எண்ணங்களையும் உணர்ந்தாள். அவள் மனம் சுழன்றது. வீட்டு வாடகை செலுத்த வேண்டிய தேதி கடந்துவிட்டது. அவள் எண்ணற்ற இரவுகள் கண்விழித்து பாடுபட்ட பதவி உயர்வு வேறொருவருக்கு சென்றுவிட்டது. அந்த கணத்தில் அன்றாட வாழ்க்கையின் சுமை அவளை மூச்சு திணறடிப்பது போல் இருந்தது. எல்லாமே மிகவும் அநியாயமாக தோன்றியது. மாயா தன் பிம்பத்தை பார்த்து கத்தினாள். தன் கோபத்தை வெளிப்படுத்தினாள். ஏன் இந்த உலகம் எப்போதும் இவ்வளவு அநியாயமாக இருக்கிறது என்று அவள் அழுதாள். அவள் கற்களை பிடித்து தண்ணீரில் வீசி எறிந்தாள். ஒவ்வொரு முறை நீர் சிதறும் போதும் அது அவளுடைய உணர்வுகளோடு பொருந்தி போனது. அந்த சத்தம் அமைதியான காட்டில் எதிரொலித்தது. குளம் கலங்கி போனது. அடியிலிருந்த மண் மேலே எழுந்தது. முன்பு மாயா அழகை கண்ட இடத்தில் இப்போது சேறும் சகதியுமான நீர்தான் இருந்தது. சேறும் சகதியுமான நீரில் தன் குழம்பிய முகம் மறைந்திருப்பதைக் கண்டு அவள் தன்னைத்தானே நிறுத்திக் கொண்டாள். திடீரென்று கோபத்திற்கு பதிலாக அவள் வெறுமையை உணர்ந்தாள். அவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். தன் கோபம் எல்லாவற்றையும் குழப்பிவிட்டதை உணர்ந்தாள். அவளுடைய பிரச்சனைகள் அப்படியேதான் இருந்தன. ஆனால் மனத்தெளிவு மறைந்துவிட்டது. காத்திருந்த மாயா தண்ணீர் மெல்ல தெளியத் தொடங்குவதை பார்த்தாள். அவள் ஆழமாக மூச்சை இழுத்து அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தபோது அவளுக்குள் மெல்ல அமைதி பிறந்தது. கோபத்தில் உடனடியாக எதிர்வினையாற்றுவது நம் பார்வையை மறைத்துவிடும். நாம் பொறுமையாக காத்திருந்து நிலைமை சீரடையும் போதுதான் மனத்தெளிவும் அமைதியும் திரும்ப வரும். கோபத்தில் நாம் தண்ணீரை கலக்கிவிடுகிறோம். அமைதியில் உண்மையை காண்கிறோம். கோபம் எப்போதாவது உங்கள் தெளிவான சிந்தனையை தடுத்திருக்கிறதா? நிலைமை சீரடைந்து உங்கள் மன அமைதியை மீட்டெடுக்கும் போது நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்?